சருவும்படி வந்தனன் இங்கித மதன் நின்றிட அம்புலியுஞ் சுடுதழல் கொண்டிட மங்கையர் கண்களின் வசமாகி. சயிலங்கொளு மன்றல் பொருந்திய பொழிலின் பயில் தென்றலும் ஒன்றிய தடவஞ் சுனை துன்றி எழுந்திடத் திறமாவே. இரவும் பகல் அந்தியும் நின்றிடு குயில் வந்து இசை தெந்தென என்றிட இரு கண்கள் துயின்றிடல் இன்றியும் அயர்வாகி. இவண் நெஞ்சு பதன் பதன் என்றிட மயல் கொண்டு வருந்திய வஞ்சகன் இனி யுன்றன் மலர்ந் திலகும் பதம் அடைவேனோ. திருவொன்றி விளங்கிய அண்டர்கள் மனையிற் தயிர் உண்டவன் எண்டிசை திகழும் புகழ் கொண்டவன் வண்டமிழ் பயில்வோர்பின் திரிகின்றவன் மஞ்சு நிறம் புனைபவன் மிஞ்சும் திறன் கொள வென்று அடல்செய் துங்க முகுந்தன் மகிழ்ந்து அருள் மருகோனே. மருவுங் கடல் துந்துமியுங் குடமுழவங்கள் குமின் குமின் என்றிட வளமொன்றிய செந்திலில் வந்தருள் முருகோனே. மதியுங் கதிரும் புயலும் தினம் மருகும்படி அண்டம் இலங்கிட வளர்கின்ற பரங்கிரி வந்தருள் பெருமாளே. பாடலின் பொருள். சண்டையிடும் கருத்துடன் வந்து மன்மதன் நிற்க, நிலவும் சுடுகின்ற தீயைத் தன்னுள் வைத்துக் கொள்ள, விலைமாதர்களின் கண்களில் வசப்பட்டு. மலைச்சாரலில் உள்ள மணம் பொருந்திய சோலைகளில் தவழ்ந்து வரும் தென்றல் காற்றும் அங்குள்ள அகன்ற அழகிய சுனை நீரில் படிந்து வலிவுடன் எழ. இரவும் பகலும் அந்தி வேளையும் நின்று நிதானமாகக் குயில் வந்து இசையை தெந்தென என்று பாட எனது இரண்டு கண்களும் தூக்கம் இல்லாமல் களைத்துப் போய். இங்கே என் மனம் பதைபதைக்க காம மயக்கம் கொண்டு வருந்திய வஞ்சகனாகிய நான் இனிமேல் உன் மலர்ந்து விளங்கும் திருவடியை அடைவேனோ? செல்வம் பொருந்தி விளங்கிய இடையர்களின் வீடுகளிலிருந்து தயிரைத் திருடி உண்டவனும். எட்டுத் திசைகளிலும் புகழ் பெற்றவனும் வளமான தமிழைப் பயில்வோர்களுடைய பின்னே திரிகின்றவனும். மேக நிறம் கொண்டவனும் மிக்க திறல் கொண்டு வெல்லும் வலிமை வாய்ந்தவனும் வெற்றியும் பரிசுத்தமும் கொண்ட முகுந்தனுமாகிய திருமால் மகிழும் மருகனே. பொருந்திய கடல் அலைகளைப் போல துந்துமி பறையும் குடமுழவு வாத்தியமும் குமின் குமின் என்று ஒலி செய்ய. வளம் பொருந்திய திருச்செந்தூரில் வந்து எழுந்தருளி உள்ள முருகனே. திங்களும் சூரியனும் மேகமும் நாள்தோறும் வானில் செல்வதற்குத் தயங்கும்படி இவ்வுலகம் விளங்கும்படியாக வானளாவி வளர்கின்ற. வளம் பொருந்திய திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளி அருளுகின்ற பெருமானே. என்கின்றார் அருணகிரிநாதர்.